டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எழுபத்தி ஐந்து ஒன்று. அன்பு தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களை குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை எல்லா விதத்திலும் பாதுகாப்போடு எங்களை அரவணைத்து உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கும் உம்மை போற்றி துதித்து உம்மை மகிமைப்படுத்துவதற்காகவே நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே கடந்த இரவு தூங்க சென்று இந்த ஆண்டவரே இந்த புதிய நாளை காணவில்லை. பல பிரச்சனைகளாலும் ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே புதிய நாளை காண முடியாமல் இருந்திருக்கின்றன. ஆனால் நீர் எங்கள் மீது கொண்டுள்ள கருணையினால் இரக்கத்தினால் நீர் எங்களுக்கு தந்திருக்கின்ற வாய்ப்பை நாங்கள் ஆண்டவரே சரியாக பயன்படுத்துவதற்கு உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் பொழிந்தருளும். இந்த நாள் முழுவதும் உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும். நீர் எங்களுக்காக கல்வாரியில் சிந்திய இரத்தத்தால் எங்களை குணப்படுத்தியருளும். உங்களுடைய காயங்களால் எங்களை குணப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக தந்தையே, தேவனுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக நீர் எங்களை ஆண்டவரை வழி நடத்தியருளும். இன்றைய நாள் முழுவதும் இயேசுவே உம்முடைய பிரசன்னத்திலிருந்து நாங்கள் ஆண்டவரே ஒருபோதும் ஆண்டவரே விலகி செல்லாதபடிக்கு உம்முடைய சட்டையின் கீழ் எங்களை மறைத்து கொள்ளும். எங்களுக்கு எத்தனை ஆண்டவரே சோதனைகள் வந்தாலும் ஆண்டவரே சோதனைகள் வெல்லுவதற்கு உம்முடைய வார்த்தை எங்களுக்கு தேவை தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் ஆண்டவரே கடவுளுக்கு உள்ள பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்களின் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். மற்றும் மருத்துவரால் கைவிடப்பட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரே குணமாக்கியருளும். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் தகப்பனே போதும், உம்முடைய ஆண்டவரே வார்த்தையை கொண்டு அவர்களை குணப்படுத்தியருளும் அப்பா. நீர் வல்லவர், நல்லவர், போதுமானவர். உம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றுமே வியத்தகு செயல்களுக்குரியவை தகப்பனே. அப்படியாக இயேசுவே நீர் தொட்டால் போதும் தகப்பனே. ஆண்டவரே இந்த சிறுமி குணமடைந்தது போல, உயிர் தெழுந்தது போல தகப்பனே, அப்படியாக இயேசுவே நீரும் ஆண்டவரே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கியருளும் அப்பா. அவர்கள் விசுவசிக்கும்படியாக ஆண்டவரே நீரே அவர்களுக்கு இறை நம்பிக்கை கொடுத்தருளும். இன்றைய நாளில் இயேசுவே குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசிர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து கடவுளை ஆண்டவரை போற்றி துதிக்கின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றி அருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளோடும் பலவித கவலைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களுக்கு உண்மையான சமாதானமும் அமைதியும் அந்த குடும்பத்தில் பிறக்கும்படியாக செய்தருளும். பெற்றோர் பிள்ளைகளை ஆண்டவரை மதிக்கவும், பிள்ளைகள் பெற்றோர்களை மதிக்கவும் ஆண்டவரை நீரே அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தருளும் அப்பா. ஆண்டவரை படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே தேர்வு காலங்களிலே தகப்பனே அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே சரியான விதத்தில் தயாரித்து அவர்கள் தேர்வுகளை ஆண்டவரே எழுதுவதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக இருப்பீராக. ஆண்டவரே அவர்களுக்கு இருக்கின்ற பயம் எல்லாவற்றையும் நீக்கி உண்மையான தகப்பனே தேவனை நம்பிக்கையோடு அவர்கள் ஆண்டவரே அறிக்கைகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே கல்லூரி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவரே எல்லா விபத்துகளும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். நீரே அவர்களுக்கு காவல் சமணஸ்களாக இருந்து அவர்களை பாதுகாத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். தனிமையில் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து அவர்களுக்கு உம்முடைய ஆண்டவரே அரவணைப்பும் அன்பும் அவர்களை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். அப்படியாக இயேசுவே சிறையில் இருக்கின்றவர்கள், வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்கள், ஆண்டவரே அரசு தேர்வுக்காக தயார் செய்கின்றவர்கள், வேலை வாய்ப்பு இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுகின்றவர்கள், அப்படியாக எல்லா எல்லா மக்களையுமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு தஞ்சம், நீரே எங்கள் வாழ்வு, நீரே எங்கள் ஒளி தகப்பனே. அப்படியாக உம்முடைய பாதையை நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு தேவையான எல்லா வரங்களையும் நீர் தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபம் எல்லாவற்றையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.